உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிரா கதையா விதியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். பார்ப்புகழ் போற்றும் மன்னவனாய் வலம் வரும் ராஜயோக அமைப்பை பெற்றவரும் மகா புகழுக்குச் சொந்தக்காரரும் மெகா தடத்தை இப்பூமியில் உரிமை கோருபவரும் உலகமெல்லாம் பேசப்படும் பேராண்மை படைத்தவரும் அகிலத்தை ஆளும் ராஜா சிம்மத்தில் உதித்த மாணிக்கமே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். எனக்கு பிரியமான சகோதர சகோதரர்களே, உலகெங்கும் இருக்கும் சிம்ம ராசியின் தோழர்களே, சகோதர சகோதரர்களே, உங்களுக்கு கடந்த நான்கு வருட காலங்களில் தோல்வியும் இழப்பும் பேரிழப்பும் ஏற்பட்டு வாழ்க்கை வெட்கத்திற்கு பதிலாக அவமானமும் நிந்தையும் ஏற்பட்டு பலரால் நிந்திக்கப்பட்டு கேலி கூத்துக்கு ஆளாகினீங்க. அப்படிப்பட்ட உங்கள் வாழ்க்கையில் இன்னும் சில தினங்களில் பேரதிர்ஷ்டம் அடித்து பெருமகன் லிஸ்டில் நீங்கள் சேர போறீங்க. அது எப்படி எனில், வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி புதன் பெயர்ச்சியிலிருந்து உங்கள் வாழ்க்கை ஆரம்பமாகிவிட்டது. மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி இருக்கும் சனிமகா பெயர்ச்சியால் உங்களுக்கு மிக பெரும் ராஜயோகம் சிம்மத்திற்கு காத்து கொண்டிருக்கின்றது. எனக்கு பிரியமான சகோதர சகோதரி, அஷ்டமச்சனி என்று யாரும் அதை பார்த்து கலங்க வேண்டாம், திகைக்க வேண்டாம். அந்த எட்டில் உள்ள அஷ்டமச்சனியே உங்களுக்கு ஆதாயச்சனியாக, மிக பெரும் யோகச்சனியாக, மிக பெரும் பணச்சனியாக, பண பெருக்கத்தின் சனியாக, பல தலைமுறைக்கும் சொத்து சேர்க்கும் ராஜயோக சனியாக அப்பன் சனீஸ்வர பகவான் உங்களுக்கு ராஜயோகத்தை தரப்படுகின்றார். கண்டச்சனியால் நீங்கள் நிந்திக்கப்பட்டு பலரால் வெக்கப்பட்டு அவமானப்பட்டு காரி துப்பப்பட்டு காரிருள் சூழ்ந்தது போல் உங்கள் வாழ்க்கை கேவலமாய் ஆக்கப்பட்டது. பிரியமான சகோதரிகளே, சிம்மத்தை உயிர்த்தவர்களுக்கு தான் அவருடைய இந்த ரெண்டரை வருட காலங்கள் அவருடைய இழப்பு, அவருடைய அவமானங்கள் தெரியும். மற்றவர்களுக்கு இது புரியாது. உலகத்திற்கு மற்றவர்கள் இவர்களை பார்க்கும்போது இவர்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை என்று நினைத்து கொண்டிருப்பார். ஆனால் பலவிதமான நெருக்கங்களிலாலும் வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனைகளாலும் நீங்கள் பல நிந்தைக்கு ஆளாகப்பட்டு நீங்கள் உங்களுக்கு இந்த பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து ஒரு மாதத்திற்கு முன்பாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ட்ரைனிங் பாயிண்ட் திருப்புமுனையின் வருடமாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அமையப்போகின்றது. ஏற்கனவே பல உங்களுக்கு ஜனவரி இருபத்தி ஒன்பதுலேருந்து சுக்கிரமகா பெயர்ச்சி தனஸ்தானத்தை பார்ப்பது சிறப்பு. நான்கு மாத காலங்களில் வேகமும் குரு வக்ர நிவர்த்தி பெற்று ஒரு பதினஞ்சு காலங்கள் நாட்களாக உங்கள் தனஸ்தானத்தை பார்த்து அங்கே கேது பகவானை பார்க்கிறது கோடீஸ்வர யோகத்தால் நீங்கள் பெருமணத்தை தேய்க்க போகிறது உண்மை. மேலும் உங்களுக்கு ராகு பகவானும் சுக்கிரபகவானும் என்னுடைய தனதானத்தை பார்க்கும்போது பெண்களால் ஆதாயமும் மனைவழி ஆதாயமும் தாய்வழி ஆதாயமும் சில நல்ல பெண் நண்பர்கள் மூலம் பெரும் ஆதாயமும் கிடைத்துப்பட்டு நீங்கள் பெரும் பணத்தை குவிக்க போறீங்க இந்த நான்கு மாத காலங்கள் மே முப்பதுக்குள். அதன் பிறகும் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்புமுனை காத்திருக்கு. பிரியமான சகோதர சகோதரர்களே, இந்த சனீஸ்வரனால் மந்த சனியால் உங்கள் வாழ்க்கை வெந்து நொந்து வேதனைக்கு ஆளாகிறீங்க. அதனால் இந்த ஜ பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி இன்னும் சில தினங்கள் உங்கள் வாழ்க்கையில் மிராக்கள், அற்புதம், அதிசயம் நடக்கக்கூடிய நாட்களாய் அமையப் போகின்றது. இன்னும் ஒரு வாரத்துக்குள் உங்கள் வாழ்க்கை. பிரியமான சகோதர சகோதரர்களே, நீங்கள் எந்த தொழில் செய்தாலும் பரவாயில்லை, சாதாரண கடைமட்ட தொழிலாளியாக இருந்து கூலி தொழிலாளியாக இருந்தாலும், மிகப்பெரிய அரசாங்க அந்தஸ்து உயர் பதவி வைத்தவராக இருந்தாலும், தொழில் அதிபராக இருந்தாலும், மாணவ கண்மணிகளாக இருந்தாலும், குடும்பத் தலைவனாக உங்களுக்கும் ஒரு வாழ்க்கையில் மிக பெரும் ஒரு திருப்புமுனையின் ஆண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து ஆரம்பிக்கப் போகிறது. மார்ச் இருபத்தெட்டாம் தேதி நடக்கும் சனி மகா பெயர்ச்சி. ஆறு கூடிய ரணருண ரோகஸ்தானாதிபதி எட்டில் மறைவது இது ஒரு விபரீத ராஜயோகம் ஆகும். கெட்டவன் கெட்டிடில் கெட்டில் ராஜயோகம் என்ற விதியின்படி உங்களுக்கு பணத்தை வாரி வழங்க சனீஸ்வர பகவான் பானுமைந்தன் வருகின்றார். இது ஒரு நிதர்சனமான உண்மை. மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன், பொதுவாகவே கடகராசியிலிருந்து மகர ராசிக்குள் பானுமைந்தன் சனீஸ்வரன் வரும் பொழுது சிம்மத்திற்கும் கடகத்திற்கும் மிகப்பெரிய ராஜயோகத்தை வாரி வழங்குவார். ஏனெனில் பாரப்பா மகர முதல் நண்டுக்குள்ளே பகருகின்ற பானுமைந்தன் அதிலே தோன்ற சீரப்பா செழுமதியும் கேந்திரமேற சிவசிவா என்ன சொல்வேன் அரசன் ஜென்மம் ஆரப்பா இல்லங்களெல்லாம் மாறாம் அப்பனே அரசனுடைய கொடியை பார்த்து நாரப்பா நக்குதிரா சீமான் சோலை நன்றாக புலிப்பாணி நவிந்திட்டேனே என்று புலிப்பாணி சித்தர் கூறிய போல இந்த மகர ராசியிலிருந்து கடகராசியிலிருந்து பானுமைந்த சனீஸ்வர பகவான் அமைந்து கேந்திரத்தில் சந்திர கேந்திரத்தில் இருக்கும் பொழுது பொதுவாக இந்த சிம்மத்தினருக்கும் கடகராசிகளுக்கும் மிகப்பெரிய தனயோகத்தை, பணக்கார இது செல்வாக்கு யோகத்தை இந்த காலகட்டங்களில் அருமையாக அதிசயமாய் மிகப்பெரிய தனயோகத்தை வாரி குவிக்க வைக்கப் போகின்றார் சிம்ம ராசியினருக்கு. இது அவர்கள் செய்த புண்ணியம் என்றுதான் நான் சொல்லலாம். பொதுவாகவே பானுமைந்தன் சனீஸ்வர பகவான் மிகப்பெரிய ராஜயோகத்தை இந்த ரெண்டரை வருட காலங்களில் சனீஸ்வரர் மிகப்பெரிய ராஜயோகத்தை சிம்மத்திற்கு செய்வதற்கு ஆயத்தமாகிவிட்டால் அதை எடுத்துக்கொள்ள நீங்கள் ஆயத்தமாக இருக்க வேண்டும். அது நீங்கள் செய்த புண்ணியம் என்று தான் சொல்லலாம். ஏனெனில் இப்படி ஒரு நிகழ்வு முப்பத்தி ஆறு வருடத்துக்கு ஒரு முறை நடக்கும் மிகவும் ஒரு தனயோக சனிப்பெயர்ச்சி என்றே சொல்லலாம். அஷ்டமத்து சனியால் சிம்மத்திற்கு என்ன நடக்கும் என்றால் ஆதாயம் அதிகம் கிடைக்கப் போகின்றது. பல தலைமுறைக்கும் சொத்தை சேர்க்கும் ஸ்திர சொத்து ஆதாயங்கள் இந்த இரண்டரை வருட காலங்களில் கிடைக்கப் போகின்றது. மனைவழி ஆதாயங்கள் கிடைக்கப் போகிறது. ஸ்திரச்சொத்து யோகம், மனைச்சொத்து யோகம், சிலருக்கு அரசாங்கத்தின் மூலம் பெரும் பணவரவு கிடைக்கப் போகின்றது. சிலருக்கு அரசியலில் மிகப்பெரிய பதவி யோகமும் பாராளுமன்ற யோகமும் சட்டமன்ற உறுப்பினர் யோகமும் ஏன் மந்திரி பதவியும் கூட கிடைக்கப் போகின்றது. இது அவர்கள் செய்த புண்ணியம். ஏனெனில் எல்லா கிரகங்களும் இவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சாதகமாகும், மிகவும் யோகமாகவும் இருக்கின்ற சகோதர சகோதரர்களே, இதை நீங்கள் புரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த க சிம்மத்திற்கு இனிமேல் தோல்வி இல்லை. எதிரியை துவம்சம் கண்டு எதிரி ஓட ஓட விரட்ட போறீங்க. எந்த இடத்தில் நீங்கள் வெக்கப்பட்டீர்களோ, எந்த இடத்துல நீங்கள் கடனால் அவமானப்பட்டு இந்த அந்த இடத்தில் ராஜ மரியாதையுடன் நீங்கள் எழுந்து நடக்கக்கூடிய மிகப்பெரிய ராஜயோக பதவி உங்களுக்கு காத்திருக்கின்றது. மாலை மரியாதையுடன் வாழும் இந்த காலம் உங்களை நெருங்கிவிட்டது சகோதர சகோதரி. இன்னும் சில தினங்களிலிருந்து உங்கள் வாழ்க்கையில் என் அப்பன் ஆறுமுக கடவுளின் அனுக்கிரகத்தால் ஏறுமுகமான வாழ்க்கை என்றும் நீங்கள் வளம் வர போறீங்க. மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் ஒரு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவன் நீ என போற்றி புகழ வேண்டும் என்று மன்னவர் சபையில் மாபெரும் புகழ்பாட உங்களை மாலை மரியாதையுடன் பலம் சேர்க்க இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுக்கு ஆரம்பம் சகோதர சகோதரிகளே. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மட்டும் உங்களுக்கு பணக்கார யோகமா இல்லை. இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது என்று சொல்லக்கூடிய வரும் காலங்கள்லாம் உங்களுக்கு பொன் முட்டையிடும் வாத்தாக, பொன்னான ஆண்டாக, குபேரனின் ஆண்டாக மாறப்போகின்றது சகோதர சகோதரிகளே. வருகின்ற கிரக பயிற்சி அனைத்து உங்களுக்கு வெகு யோகமாகவும் சாதகமாக இருக்கின்றன. ராகு கேது நிகழ்வுகளும் உங்களுக்கு வரக்கூடிய குரு பகவானும் லாபத்தில் உள்ள குருவும் மிகப்பெரிய தனயோகத்தை பணக்கார யோகத்தை தந்து இந்த காலகட்டங்களில் நீங்கள் யா இந்த உலகத்திற்கு நிரூபிக்கும் நேரம் வந்துவிட்டது சகோதர சகோதரிகள். கலங்க வேண்டாம், எள்ளளவும் தேக்க வேண்டாம். உங்களுடைய முயற்சியை துரிதப்படுத்துங்கள், உங்களுடைய வேகத்தை கூட்டிக் கொள்ளுங்கள், உங்களுடைய முயற்சியை பெரிதாக்குங்கள், உங்களுடைய பிஸ்னஸை வளப்படுத்துங்கள். சாதாரண நிலையில் இருந்தவர் மிகப்பெரிய கடைக்கோடி உள்ளவன் கூட மாபெரும் உயரத்தில் ஏறக்கூடிய உச்சாணி கொம்பத்தில் அமரக்கூடிய ராஜயோக பதவிகளும் சிம்மத்திற்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து ஆரம்பமாகிவிட்டது. சகோதர சகோதரிகளே, நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் பரவாயில்லை, பானுமைந்தன் சனீஸ்வரனை பிடித்து கொள்ளுங்கள். முடிந்தால் திருநள்ளாறு கஷேத்திரம் அன்று ஒரு சனிக்கிழமை நலத்தீர்த்தத்தை நீராடி பதினேழு கருங்கோலை மலர்களாய் அப்பன் சனீஸ்வர பகவானை அர்ச்சித்து அவரை வழிபட்டு அங்குள்ள உடல் ஊனமுற்றவர்களுக்கும் மற்றும் ஏழை அனாதைகளுக்கு நீங்கள் முடிந்தால் வனதான உடைதான உதவிகளும் பண்ணிவிட்டு சனீஸ்வர பகவானை மனதார துதித்து வேண்டிக் கொள்ளுங்கள். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சச்சரவின்றி சாக நீரில், சச்சரவின்றி சாக நீரில் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தாம், இச்சகம் வாழ இன்னருள் தாத்தா. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வா என்று மனதாரை நீங்கள் ஒன்பது முறை துதித்து சனீஸ்வரவானை வழிபட்டு வெற்றியோடு திரும்பி வாங்கள். உங்கள் வாழ்க்கை அன்று முதல் வெற்றி வாழ்க்கையாய் வெற்றி வாழ்க்கையாய் இருந்த உங்கள் வாழ்க்கை வெற்றி வாழ்க்கையா பொன்னாபரண வாழ்க்கையா மன்னவன் போல் வாழக்கூடிய மாபெரும் சபைதலை ஏறக்கூடிய ராஜயோக இந்திர பதவி உங்களுக்கு கிடைக்கும். மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன், இந்த சிம்மத்திற்கு இந்த ரெண்டாயிரத்தி மார்ச் இருபத்திலிருந்து இந்திர யோக பதவிகளும் ராஜாங்க பதவியிலும் அபரிதமான பண வளர்ச்சி என்று பல தலைமுறைக்கு சொத்து செய்யக்கூடிய ராஜயோகம் நெருங்கி வந்துவிட்டது. சகோதர சகோதரிகளே, பணம் என்றால் கொஞ்சமல்ல பணம், பல கோடிகளை வெகு இலகுவாக சம்பாதிக்கும் காலங்கள். அதாவது சாதாரண நீங்கள் லாட்டரி யோகம், புதிரை யோகம், இருபார பணவரவு யோகம் கிடைத்து நீங்கள் திக்கு முக்காடும் அளவுக்கு பல தலைமுறைக்கும் சொத்து சேர்க்க போகிறீங்க. இது நிதர்சனமான உண்மை. நீங்கள் அனுபவ ரீதியாக புரிந்து கொள்வீங்க. நான் சொல்வது உங்களுக்கு விளையாட்டாக இருக்கலாம். இன்னும் மீண்டும் சொல்கிறேன், இந்த காலகட்டங்களில் இன்னும் ஒரு ஒரு மாதத்திற்குள் தங்க ஆபரணத்தை அதிகம் உபயோகப்படுத்தும் நபராக நீங்கள் மாற போறீங்க. என்னை பொன்னவன் குருவமான லாபத்தில் வந்து யோகத்தை பார்ப்பது மிகப்பெரிய விசேஷத்தன யோகம். அதனால் ஸ்திரச்சொத்து மண்மனை ஸ்திரச்சொத்தை அமைத்து முப்பது வருடம் வரை நீங்கள் ராஜாதி ராஜயோகமாய் பெற்று மிக பெரும் மெகா தனவந்தர் போட்டியில் சிம்மத்தினர் வரப்போவது உண்மை. அதாவது கடந்த காலங்களின் நெருக்கத்தில் மத்தியிலும் இந்த வருடத்தில் வரும் உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய பெருக்கமாய் தன பெருக்கமாய் மகா தனவந்தர் யோக பட்டியல் நீங்கள் வரப்போவது உண்மை திண்ணியம் ஆகிவிட்டது. அதற்கு இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து அஷ்டலட்சுமிகளும் உங்களுக்கு அனுக்கிரகமாக ஆதாயமாக இருப்பாங்க. அதை நீங்கள் வளப்படுத்தி பலப்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும். ஏனெனில் உங்களுக்கு அனைத்து கிரகமும் சாதகமும் யோகமும் இருக்கின்ற நீங்கள் செய்கிற ஒவ்வொரு முயற்சியும் பலிதமாகும். முயற்சி பலித்த முதல் நீங்கள் முன்னேறக்கூடிய ராஜயோகம் ஏற்படும். நல்ல நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தொழிலில் பங்குதாரர்களாக வருவார்கள். நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள். நல்ல காரியங்கள் அனுகூலமாக கிடைக்கும். ஆக மொத்தத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மார்ச் இருபத்தி எட்டிலிருந்து மெகா பணக்கார யோகம் ஏற்பட்டு பல தலைமுறைக்கும் சொத்து சேர்க்கக்கூடிய மிகப்பெரிய ராஜயோக பட்டியலில் சிம்மராசினர் வந்துவிட்டார்கள். இதை பயன்படுத்திக் கொள்ளுங்க, வளப்படுத்திக் கொள்ளுங்க. அப்பன் சனீஸ்வர பகவானை மனதார நினைத்து துதித்து வளப்படுத்தி வாருங்க. மேலும் உங்கள் யோகம் விருத்தி அடைய வாய்ப்பிருந்தால் அடிக்கடி ஆஞ்சநேயர் திருத்தலம் சென்று ஸ்ரீராம ஜெயம் முடிந்தால் நூற்றி எட்டு ஆயிரத்தி எட்டு ஒரு லட்சத்தி எட்டு தினந்தோறும் எழுதி வாருங்க. ஸ்ரீராம ஜெயம் சொல்லி வாருங்க. ஆஞ்சநேயரை பிடித்து கொள்ளுங்க. ஏனெனில் ஆஞ்சநேயர் சனீஸ்வரர் மிகவும் நெருங்கிய நண்பர். அதனால் ஆஞ்சநேயரையும் வழிபடும் பொழுது சனீஸ்வரர் மனம் குளிர்ந்து உங்களுக்கு இகுலக சுகபோக ராஜயோகத்தை தந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் இருபத்தி ரெண்டு மகாராஜா பட்டியல் வரக்கூடிய தனயோகத்தை கொடுத்து மெகா தனமந்தர் பட்டியலில் உங்களுக்கு இடம்பெறப் போவது இந்த சிம்மராசி நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.